ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து கறிவேப்பிலை குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த பாருங்கள், கறிவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், பூண்டு கா நூறு கிராம், அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், கோல்டு வின்னர் எண்ணெய், அது சமையல் எண்ணெய், அது அதுக்கப்புறம் வந்து வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், பெருங்காயத்தூள், கடுகு, வெந்தயம், கல் உப்பு. இந்த சைடு வந்து சின்ன எலுமிச்சை சைஸ் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கறிவேப்பிலையை உருவி அரைச்சிக்கலாம். புளியை கரைச்சிக்கிட்டேன். கறிவேப்பிலையை வந்து நல்லா இந்தமாரி பேஸ்ட் போல் அரைச்சிக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சுக்கிறேன். வானல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ சமையல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ கடுகு வெந்தயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கடுகு பொரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சமாக வதங்கட்டும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சின்ன வெங்காயமும் பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச தூள், கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகட்டும். அதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுக்கிற புளியை ஊற்றிக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நான் மூடி போட்டுட்டேன். இப்போ மூடி போட்டு கொதிச்ச உடனே காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து கறிவேப்பிலை அரைச்சி வச்சுக்கிறோம்ல, அதை வந்து அதில் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டு இருக்குது. இப்போ கருவேப்பிலை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ அந்த அரைச்சோம்ல அந்த விழுதோடைய தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் உப்பு கரெக்டாக போட்டேன். உங்கள் அளவுக்கு தகுந்த போல் உப்பு போட்டுங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். மறுபடியும் மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டேன் மறுபடியும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இறக்கும்போது பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கறிவேப்பிலை குழம்பு ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தகதகன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எண்ணெய் மேலே திரண்டு வருது பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான கறிவேப்பிலை குழம்பு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம கறிவேப்பிலை குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இந்த குழம்புல வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்க மாட்டோம். ஏன்னா வந்து கறிவேப்பிலை கலர் மாறிடும். அதனால தான் சூப்பராக நம்ம கறிவேப்பிலை குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இந்தமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கூடவே கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.